Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிர்வாகி திரு கனகராஜ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சீனாவுக்கு பிரதமர் நரேந்திர modi போயிட்டு வந்த பிறகு அவர் தப்பித்து வந்திருக்கிறார். அப்போ அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாம் இப்போ வருது. உண்மையில என்ன நடந்துச்சு? ஒரு கம்யூனிஸ்ட் தேசம், என்ன நடந்துன்னு உங்களுக்கு என்ன தகவல் வந்திருக்கு?
எதுக்கு தப்பிச்சு வந்தார்? இல்லை, சில பேர் இப்படி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படின்னா இந்திய அரசாங்கம் அதன் மீது பதில் சொல்லியிருக்கணும், அல்லது சீனா அரசாங்கம் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கணும், அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய கிரெடிபிள் ஜேர்னலிஸ்ட் யாராவது இதை ரைஸ் பண்ணியிருக்கணும். இது எதுவும் இல்லாமல் வர்றதை நீங்கள் எந்த கேட்டகரியில் சேர்ப்பீங்க?
பிரதமரே சொல்கிறாரு, அதாவது செமிகண்டக்டர் டிவைசஸ் அங்கேருந்து வந்த உடனே, ஷாங்காய் மாநாட்டிலேருந்து வந்த உடனே அந்த மேடையில் பேசும்போது, நீங்கள் கைத்தட்டுறது நான் சீனாவிலிருந்து வந்துவிட்டேன் அப்படிங்கிறதுக்காகவா, இல்லை உயிரோடு வந்து விட்டேன் அப்படிங்கிறதுக்காக, அந்த ஒரு தோணியில் பேசுகிறார்.
அவர் ஆயிரத்தை பேசுவார், அதுக்கு அவர் வந்து பாலிட்டிக்ஸுக்காக பேசுகிறதில்ல. நீங்கள் அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பேசியிருக்கோம், பிஎம்ஓ பேசியிருப்பாங்க. நான் கிரெடிபிளாக எந்த பத்திரிகையில் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு?
ஆர்கனைசரில் இது சம்பந்தமா
ஆர்கனைசர் ஒரு கிரெடிபிள் பத்திரிகை நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் இப்போ நூற்றாண்டு விழாவுக்கு அவங்க ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க. அந்த ஸ்டாம்பில் வந்து 1963 நேரு எங்களை குடியரசு தின அணிவகுப்பு கூப்பிட்டாரு, அதில் கலந்துக்கிட்டது அந்த ஃபோட்டோன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து 2023 ஜனவரி 7ஆம் தேதி அன்னைக்கு கேரவன் இது உண்மையானு ஆர்கைவ்ஸ் எல்லாம் போய் தேடி பார்த்து ஒரு நீண்ட கட்டுரை போட்டிருக்காங்க. இவங்க 18வது ஆண்டுலேருந்து தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. 63ல் அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது நேரு சொன்னதாக பத்திரிகையில் வந்திருக்கு. நேருட்ட போய் சில பேர் இந்த குடியரசு தினத்தன்னைக்கு மக்கள் சாலைகளில் பெரிய பேரணியாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆர்எஸ்எஸ் தங்களுடைய யூனிஃபார்மோட அந்த மக்கள் நடத்துகிற பேரணியில் கலந்து கொள்றதுக்காக சொல்கிறாங்க. எனவே தடை பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு? ஓ, ஜனங்களில் அவனும் சேர்ந்தவன் தானே, அதை எப்படி நீ தடை பண்ண முடியும்? மக்கள் தானாக ரோட்டுக்கு வராங்க. ஸோ அந்த வருஷம் வந்து குடியரசு தின அணிவகுப்பை இந்தியா சீனாவுக்கு இடையில போர் நடக்குது, எனவே வந்து அது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் மாதிரி இருக்குது, எனவே பெரிய அளவுக்கு கொண்டாட வேண்டாம் என்று அவங்க அணிவகுப்பினுடைய எண்ணிக்கையை, நேரத்தை எல்லாத்தையும் குறைக்கிறாங்க. ஆனால் மக்கள் இயல்பாக சாலைகளில் அரசுக்கு ஆதரவு தெரிவித்து ரோட்டுக்கு வராங்க. அதை இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நேரு எங்களை இன்வைட் பண்ணார் அதுக்கு அப்படின்னு. இப்போ நம்மளால் அதை செக் பண்ண முடியாது. எங்கேயாவது ஆர்எஸ்எஸ் உண்மை சொல்லணும்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. எனவே ஆர்கனைசர் சொல்லிடுச்சலாம். ஆர்கனைசர் இப்போ நீங்கள் கேளுங்க, 1961 ஜனவரி 2 ஆர்கனைசர் அவங்க குருஜி சொன்னதாக ஒரு ரிப்போர்ட்டை அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதாவது டிசம்பரில் குஜராத் யூனிவர்சிட்டியில் ஸ்கூல் ஆஃப் சோசியல் சயின்சஸில் பேசுகிறார், நால்வர்ணத்தை ஆதரித்து பேசுகிறார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கேரளாவில் வந்து இப்போ வந்து கிராஸ் ப்ரீடிங், கலப்பின சேர்க்கை எல்லாத்துலேயும் பண்ணி பார்க்குறாங்க, மனுஷர்களை பண்ணால் அது அடல்ட்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது அப்படி நடந்ததுன்னா அது கிராஸ் ப்ரீடிங்காக நடக்கிறதில்ல, அது வந்து லஸ்ட்டுக்காக நடக்குது, காமத்துக்காக நடக்குது, கலப்பின சேர்க்கைக்காக நடக்குது. ஆனால் நம்ம மூதாதையர்கள் என்ன பண்ணாங்கன்னா, வட இந்தியாவிலேருந்து நம்பூதிரி பிராமணர்களை கொண்டு வந்தாங்க. இந்த நம்பூதிரி பிராமணர்கள் முதல் மகன் வந்து வைசிய சத்திரிய சூத்திரர்களில் யாராவது ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணணும். அதே போல் அந்த ஊரில் எந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்தாலும் முதல் குழந்தை ஒரு நம்பூதிரி பிராமணனுக்கு தான் பிறக்கணும்.
இன் 1961 குருஜி பேசு
60 டிசம்பரில் பேசுகிறாரு, 61 ஆர்கனைசர் போடு. இப்போ கேட்டிங்கன்னா இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏராளமாக எடுத்து போட்டாங்க. ஆர்கனைசர் பத்திரிகையில் இருக்கிறதையே எழுதி போட்டாங்க. அதே போல் உங்களுக்கு தெரியுமா, அவங்க வந்து இல்லை நாங்களும் தான் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டோம், எங்கள் டாக்டர் கூட ஜெயிலுக்கு போனார். ஒரு தடவை 21 போயிருக்காரு, அப்போ அவர் காங்கிரஸ்காரர். 30 போகிறாரு, அப்போ வந்து அவர் சொல்லிட்டு போகிறார், ஃபிசிக்கர்னு சொல்லிட்டு RSSனுடைய ஹெட்கேவருடைய வரலாற்றை எழுதியவர், அதிகாரப்பூர்வமான வரலாற்றில் RSS இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்காதுன்னு சொல்கிறார். சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் போகிறார். அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, எல்லாத்தையும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் ஏன் போனீங்க அப்படின்னு. நான் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஆதரவாக போகல, நல்ல தேசபக்த குணம் கொண்ட இளைஞர்கள் பல பேர் ஏதோ இந்த ஒத்துழையாமையில் இருக்குது, பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக நிற்கிறது மட்டுமே தேசபக்தின்னு நினச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சங்கில் சேர்றதுக்காக நான் போய் கூட்டு வர போனேன்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. ஆனால் இதை வந்து ஒரு போராட்டம்னு அவங்க எழுதி வச்சுருப்பாங்க. இதே போல் நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக ஜனசங்கத்தில் இருந்தபோது வாஜ்பாய் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டாருன்னு சொன்னாங்க. பிளிட்ஸில் அதை வந்து மறுத்து சொல்லுச்சு. அப்புறம் 98 அவங்க அதே மாதிரி ஒரு நோட்டீஸ் போட்டாங்க. ஃப்ரண்ட்லைன் வந்து ஒரு சீரியஸ் ஆஃப் ஆர்டிக்கிள் எழுதுச்சு அவரோட இருந்தவங்களையெல்லாம். இவர் எழுதி கொடுத்துட்டு வந்ததை நான் அங்கெல்லாம் போகலைங்க, நான் வந்து ஜஸ்ட்டு வேடிக்கை பார்க்க போனேன், என்னையும் கூட்டி கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்னு இப்போவும் டாக்குமெண்ட்டாக இருக்குது வாஜ்பாய்.
வாஜ்பாய்.
எனவே அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு தயங்காதவர்கள்.
சரி, ஆனால் இப்போ ஆர்கனைசரில் சொன்னாங்க அது தவறு. பட் இந்த மாதிரியான செய்தியை இப்போ சொல்லணுங்கிற தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஏன் வந்துச்சு?
நீங்கள் வந்து நரேந்திர modi தமிழருக்கு ஆதரவானார்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? பொதுவாக அவர் வந்து உலக அளவில் திருக்குறளை பேசினார், அதை பேசினார், இதை பேசினார். இப்போ நேற்று என்ன பேசியிருக்காரு? பீகாரிகளை தமிழர்கள் துன்புறுத்துகிறார்கள்.
திமுக அரசு நடைபெறக்கூடிய தமிழ்நாட்டில்
அது எதுவோ, நீங்கள் வந்து திமுக அரசு நடைபெறக்கூடிய தமிழ்நாட்டில் சரி அப்படி நடந்துச்சா? உங்களுக்கு அப்படி ஒரு சம்பவம் ஏதாவது தெரிஞ்சுதா? பூரி ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருந்துச்சா? அல்லது பாண்டியன் வந்து ஒடிசாவை ஆள போனாரா? தமிழர்களை வழக்கமாக அவர் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை காட்டுகிறார், ஓட்டு கிடைக்குங்கிறதுக்காக சொல்கிறார். எனவே ஏதாவது பாலிடிக்ஸுக்காக அவங்க எழுதுவாங்க. அவங்களுக்கு தேசம் அல்லது வந்து எத்திக்ஸு இதை பற்றியெல்லாம் எந்த காலத்துலேயும் கவலை கிடையாது. You can take it from me. எந்த காலத்துலேயும் அவங்களுக்கு கவலை கிடையாது.
ஓட்டு கிடைக்கும்னா பாகிஸ்தானை சொல்லலாம், ஆனால் சைனாவை ஏன் சொல்கிறாங்க?
இல்லை, அவங்க வந்து 3 எதிரிகளை அவங்க குருஜின்னு சொல்கிற கோல்வால்கர் வரையறுத்திருக்கார். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள், இந்த 3 தான் அவர் வரையறுத்திருக்குது. எனவே இந்த 3 பேரையும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி எதை சொல்கிறது அப்படின்னு இது மூணையும் தான் சொல்லியிருக்கார் அவரை.
Congress ஐ கூட இல்லையா?
நீங்கள் எடுத்து பாருங்கள், அவர் வந்து அங்கே போயிட்டு வரும்போது இன்றைக்கி வேறு சில டெவலப்மெண்ட் வருது. நீங்கள் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நேற்று ட்ரம்ப்பும் ஜியும் சந்திக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனையை செட்டில் பண்ணிட்டாங்க. ஏன்னா நீ வந்து எனக்கு வந்து வரி விதிச்சாயின்னா நான் வந்து ரேர் மினரல்ஸ் உனக்கு தரமாட்டேன்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டு பேரும் அதுலேருந்து இறங்கி வந்திருக்காங்க. ஸோ இப்போது நரேந்திர மோடிக்கு என்னென்னா ஒரு எஸ்கேப் ரூட்டு தேவை இருக்குது. அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை இருக்குது. எதனால தேவை இருக்குன்னா, ஏற்கனவே இந்த ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் நீங்கள் வந்து சீனாவை கண்டைன் பண்ணுறதுக்காக in all field, political, military, trade, இது மூணுலையும் கண்டைன் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு இது வச்சுருக்காங்க, ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க, குவாட்னு சொல்லிட்டு. நேற்று பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா ஜப்பான் பிரைம் மினிஸ்டர் இவரோட பேசும்போது குவாடை பற்றி பேசியிருக்காங்க. குவாடில் இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா 4 பேர் இருக்காங்க. இது என்ன இராணுவ கூட்டு? வருஷா வருஷம் அவங்க வந்து இராணுவ பயிற்சியை நீங்கள் வந்து இந்து கடலில் அல்லது வந்து அரபிக்கடலில் அவங்க நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒரு வகையில் அது அமெரிக்காவினுடைய நிர்பந்தத்துக்கு இந்தியா போகுது. அதே போல் இந்தியாவுக்கு வேறு சில விஷயங்கள் தேவை இருக்குது. இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது உண்மையாக இருந்தால் அந்த அவங்க congress வந்து வரியை இப்படி தாறுமாறாக ஏற்றுற அதிகாரம் ட்ரம்ப்புக்கு இல்லைன்னு சொன்னதாக வாக்கெடுப்பில் ட்ரம்ப்போட அந்த மூவ்க்கு ஒரு கட்டுப்பாடு அவங்க சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் இந்தியா எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது.
இப்போ சைனா கூட 10% குறைச்சிருக்காங்க வரி. இப்போ 50% ஒவ்வொரு நாடு.
சரி, அவங்களுக்கு 10% குறைக்கணும்னா அவங்க உடனடியாக சொல்லிட்டாங்க, நான் ரேர் மினரல்ஸ் எதுவும் தரமாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எல்லா நாடுகளும் நீங்கள் சுயசார்பை அல்லது உங்களுக்கு சுயமரியாதையை பாதுகாக்க வேண்டும். நான் ஒன்றுக்கும் ஆகாதவன் நீங்கள் என்னை நினச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய சுயமரியாதையை நீங்கள் எப்படி நீங்கள் மதிப்பீங்களா? நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷனாக இருந்தால் மதிப்பீங்க. ட்ரம்ப் மாதிரியான ஆள் எப்படி மதிப்பார்? ஸோ நீங்கள் there is a limit for everything. Once நீங்கள் வந்து இந்தியா நான் அலைன் மூமெண்ட்டினுடைய தலைவனாக இருந்தபோது ரெண்டு பேருடைய உதவியுமே இது வாங்குச்சு. எது? சோசலிஸ்ட் பிளாக்ல இருந்தும் உதவிகள் வந்தது, அமெரிக்காவில இருந்தும் உதவிகள் வந்தது. நீங்கள் ஒன்ஸ் வந்து சோவியத் யூனியனை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய அணு உலைகள், அதே போல் போர்ட்டு, அயன், இதெல்லாம் நீங்கள் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிங்க. அதே போல் உங்கள் மிலிட்ரி. ஸோ அமெரிக்காவுக்கோ இவங்களுக்கோ வேறு வழி இல்லை.
இல்லை, இந்தியாவுக்கு இப்போ பயப்படலையே, அமெரிக்காவுக்கு கொண்டு பயப்படலையே, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ தான் செய்யும்.
என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்களா? சரி, ஆயில் இம்போர்ட்டை ஏன் குறைச்சிங்க? சொல்ல சொல்லுங்கள். ஆயில் இம்போர்ட்டை குறைக்கலைன்னு சொல்ல சொல்லுங்கள்.
அமெரிக்காலேருந்து சொல்கிறாங்க, ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதை குறைத்து கொண்டது.
நீங்கள் பிபிஏன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, petroleum planning and analysis cell, PPAC. அது ஒவ்வொரு மாதமும் ரெடி ரெக்கனர் போடுது. அதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும், போய் எடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து 2022 ஒரு நாளைக்கு 68,000 பீப்பாய் நம்ம இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தோம். பட் கடைசியாக இந்த வருஷம் ஆரம்பத்தில் நம்ம இறக்குமதி பண்ணது ஒரு நாளைக்கு 2,10,000 பீப்பாய். இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நம்முடைய ஒட்டுமொத்தமான இறக்குமதியில் 45% எங்கேருந்து?
ரஷ்யாட்ட இருந்து பண்ணியிருந்தோம். இப்போ எவ்வளவா குறைச்சிருக்கோன்னு இவங்க ஒத்துக்கிட்டாங்க, பயந்து குறைச்சிருக்காங்க.
ஏன் குறைச்சிருக்காங்க? அமெரிக்காவுக்கு பயந்து குறைச்சி.
ஹார்லி டேவிட்சன் பைக்கினுடைய வரியை இங்கே நீங்கள் குறைக்கிறதுக்கான நியாயம் என்ன இருந்தது? அப்போ டேரிஃபெல்லாம் வரலை, அவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஹார்லி டேவிட்சன் பைக்கு எத்தனை ஓடுங்க? 4 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி ஓட்டுறவங்க சென்னையில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, இந்தியாவில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? சரி, அப்படியே அவங்க கூட கொடுத்து வாங்கினா கூட உங்களுடைய பொருளாதாரத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி விட முடியும்? இப்போ உங்களுக்கு 10 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும், நீங்கள் மாதம் 1 லட்ச ரூபா செலவழிப்பீங்க. ஓகே, இப்போ எனக்கு 10,000 ரூபா சம்பளம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 10,000 ரூபாய் சம்பளமும் எங்கே வரும்? இது வந்து மார்க்கெட்டுக்கு வரும். ஸோ இந்த 10,000 ரூபாயினுடைய ஆக்டிவிட்டி என்பது நான் சாப்பிட கொடுக்குற 100 ரூபா ஹோட்டலில் கொடுப்பேன், அவர் மளிகை கடையில் அரிசி கடையில் கொடுப்பாரு, அவர் வியாபாரிகிட்ட கொடுப்பாரு, அவர் ரைஸ் மில்கிட்ட கொடுப்பாரு, அவர் வந்து விவசாயிகிட்ட கொடுப்பாரு, விவசாயி உரம் பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கினவர்கிட்ட கொடுப்பார். இது ஒரு பெரிய சர்க்குலேஷன். ஆக்சுவலாக உங்களுக்கு 10 கோடி ரூபா சம்பளம் வந்தாலும் நீங்கள் 10 கோடி ரூபாய் நீங்கள் என்ன இப்போ தங்கத்துலையும் வைரத்துலையும் சோறு செஞ்சால் சாப்பிட முடியும்? முடியாது இல்லை. இதை தான் சாப்பிடணும், ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக சாப்பிடணும். ஸோ ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் வந்து பரந்துபட்ட மக்கள்கிட்ட இருக்குது. அப்போ ஹார்லி டேவிட்சன் பைக்கினுடைய இதை குறைச்சதுக்கான நியாயம் என்ன? இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னால் இவர் குறைச்சிட்டு போகிறார். Why did you did that? அமெரிக்காவிற்கு இவர் அஞ்சுகிறார். It's a fact.
இப்போ பீகார்ல இருந்து பணிபுரிய இங்கே வரக்கூடியவங்கெல்லாம் தாக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு modi சொல்றாரு, அது பொய் அப்படிங்களா? சிராக் பஸ்வான் எல்லாருமே சொல்றாங்களேங்க பிரச்சாரத்தில்.
நீங்கள் தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க, சொல்லுங்கள். நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், annamalai இவங்க சொல்லட்டும், தமிழ்நாட்டில் பீகாரிகள் எங்கே தாக்கப்பட்டாங்கன்னு சொல்லட்டும். எங்கே தாக்கப்பட்டாங்கன்னு சொல்லட்டும் சார். நீங்கள் ஜேர்னலிஸ்ட்டுங்கிற முறையில் எங்கே சிராக் பாஸ்வான் தமிழ்நாட்டுக்கு வந்தாரா? Who is he? ஏற்கனவே இப்படி ஒரு யூடியூபர் போட்டு
மணிஷ் காஷ்யப்
போட்டார். அவர் போட்டதில் ஏதாவது உண்மை இருந்ததா?
அவர் மேல தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு செஞ்சாங்க, மதுரை காவல் நிலையத்தை வழக்கு பதிவு கைது செஞ்சாங்க, விட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல
உண்மையை சொல்ல போனால் இவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும், தமிழ்நாடு அரசாங்கம் வழக்கு பதிவு செய்யணும். பட் இந்த மாதிரியான ஆட்களை நீங்கள் என்ன பண்ண முடியும்? 140 கோடி மக்களுடைய பிரதமர் என்று செயல்படக்கூடிய ஒரு மனிதர் வாக்குகளுக்காக ஒரு ஊரில் ஜெயிக்கிறதுக்காக வந்தால் இங்கே உட்காந்து தமிழை பாடுறது அதுவும் ஓட்டுக்காக தான், தமிழை மோசம்னு சொல்கிறது அதுவும் ஓட்டுக்காக.
சார், ஒரு டேட்டா இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு PM பேசுவாரா சார்?
அவருடைய ஹேபிச்சுவலாக அவர் இதைத்தானே பண்ணிகிட்டு இருக்காரு. Don't you know, 2017 Uttar Pradesh எலெக்ஷனுக்கு முன்னால் 2016 கான்பூரில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும். இவர் என்ன பேசுகிறாரு? இந்த கான்பூரில் இவ்வளவு பேர் கொல்லப்பட்டதுக்கு காரணமான தீவிரவாதியை நேபாளிலேருந்து பிடிச்சிட்டு வரணும்னா எனக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க. பிரச்சாரம்லாம் முடிஞ்ச பிறகு அந்த ஐஜி என்ன சொல்கிறாரு, ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸினுடைய ஐஜி, இல்லைங்க அதில் சதி ஒன்றும் கிடையாது, நாங்கள் ஏற்கனவே அந்த முடிவுக்கு வந்துட்டோம், எனவே விசாரிக்கிறதுங்கிற பிரச்சனையே கிடையாது, it's purely accident. அவர் அதையே தேர்தலில் பேசியிருக்கார். நீங்கள் இப்போ போய் எடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து இந்த நாட்டில் ரம்ஜானுக்கு அதிக மின்சாரம் செலவாகுது, தீபாவளிக்கு கூட இல்லாத அளவுக்கு அதை விட அதிகமாக செலவாகுது. ஃபேக்ட் செக் பண்ணி இல்லைன்னாங்க. ஒரு மன்னிப்பு கேட்டாரா? இந்த ஊரில் இடுகாட்டுக்கு ஏராளமான இடம் இருக்குது, சுடுகாட்டுக்கு இல்லைன்றார். இஸ்லாமியர்கள் எரிக்க மாட்டாங்க, புதைப்பாங்க. இந்துக்களில் ரெண்டும் பண்ணுறவங்க இருக்காங்க, புதைக்கிறவங்களும் இருக்காங்க, எரிக்கிறவங்க. அப்படி இருந்தால் கூட இடுகாட்டுக்கு தான் கூடுதல் இடம் தேவைப்படும். நீங்கள் ஒரே இடத்துல பல பிணங்களை எரித்து விட முடியும். ஆனால் அவர் போய் சொன்னார். போன தடவை congress தேர்தல் அறிக்கையில் அவங்க வெற்றி பெற்றால் தாலியை பறிச்சிருவாங்கன்னு இருந்ததா பேசினார் அவர். இந்து சகோதரிகள் தாய்மார்களின் தாலியை கூட பறித்து விடுவார்கள், பசுமாட்டில் ரெண்டோ ஒன்றோ பிடுங்கிட்டு போயிடுவாங்க. So he will go to any extent.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.